11 o'clock போல் நாங்கள் கிளம்பி நாங்கள் வந்த இடம் பார்த்தீங்கன்னா NU central mall. இந்த மால் தான். இது ஒரு சின்ன மினி லிட்டில் இந்தியான்னு கூட சொல்லலாம். ஏன்னா வந்து இங்கே நிறைய ஆப்போசிட்டில், இந்த மாலுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய நம்ம ரெஸ்டாரண்ட்லாம் நிறைய இருக்குது. தலப்பாக்கட்டு, அஞ்சப்பர் அதெல்லாம் நிறைய இருந்தது. ஸோ வந்து நம்மளுக்கு வந்து இங்கே மாலில் சுற்றிட்டு நம்ம சாப்பிட்டு போகிறதுக்கு ரொம்பவே வசதியாக இருந்தது. மால்லையும் பார்த்தீங்கன்னா ஓரளவு நம்மளுடைய ட்ரெஸ்ஸஸ்லாம் இங்கே நிறையாவே இருந்தது. சாரீ வச்சுருந்தாங்க, அப்புறம் வந்து சுடிதார் கலெக்ஷன்ஸ்லாம் இருந்தது. கீழே சின்ன சின்ன ஸ்டால் மாதிரி போட்டிருந்தாங்க. இங்கே வந்து ஓரளவு மாலில் வந்து ஷாப்பிங் பண்ணுறது நல்லா இருந்தது. கொஞ்சம் நிறைய பிள்ளைங்களுக்கு டிஷர்ட்டு அந்த மாதிரிலாம் நல்லா இருந்தது இந்த மாலில். கீழே பார்த்தீங்கன்னா ஸ்டால்ஸ்லாம் போட்டிருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா சுடிதார் கலெக்ஷன்ஸ் எல்லாம் நல்லா இருந்தது. ரெண்டு கடை அது மாதிரி போட்டிருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா சுடிதார், நம்மளுடைய சுடிதார் செக்ஷன், அப்புறம் சாரீ அந்த மாதிரிலாம் இருந்தது. அப்புறம் மற்ற ட்ரெஸ்ஸும் நல்லா தான் இருந்ததுங்க. விலையும் ஓகேவாக இருந்ததுங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் நல்லா இருந்தது. சுடிதார்ஸும் நல்லா இருந்ததுங்க. இங்கே நிறைய காட்டன் சுடிதார் செட்ஸ்லாம் நல்லாவே இருந்தது. ரேட்டும் பார்த்தீங்கன்னா 120 அந்த மாதிரி ரேஞ்சில் இருந்தது. ஆல்மோஸ்ட் வந்து நம்ம சிங்கப்பூரில் எக்ஸ்போவில் விற்கிற சேம் ப்ரைஸாக தான் தெரிஞ்சிச்சு எனக்கு. நல்லா இருந்தது. பட் ஒன்றும் வாங்கலை. காஞ்சி காட்டன் சாரீஸ் போட்டிருந்தாங்க. அதில் நல்லா இருந்தது. எல்லாமே நல்லா தெரிஞ்சிச்சு. சரி, நம்ம எங்கே காஞ்சிபுரத்துக்கு போக போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் 2 காட்டன் சாரீஸ் எடுத்தேன். கொஞ்சம் 110 ரிங்கட் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. விலை ஜாஸ்தியாக என்னென்னு எனக்கு தெரில. காஞ்சிபுரத்தில் என்ன சேலை விற்கிது அப்படிங்கிறது, என்ன ரேட்டில் விற்கிதுங்கிறது எனக்கு தெரில. ஓகேவா தெரிஞ்சுது. சரி ஓகே அப்படின்ட்டு 2 சாரீ மட்டும் எடுத்தேன். திரும்பவும் வந்து நாங்கள் ரூமுக்கு வந்துட்டோம். எல்லாமே ரூம்லாம் பக்கம் தாங்க. ஒரு 5 to 10 மினிட்ஸ்க்குள்ளே எல்லாமே எல்லா இடமும் நம்ம போயிட்டு வந்துடலாம். திரும்ப வந்து நாங்கள் ரூமுக்கு வந்துட்டு திரும்ப நாங்கள் வந்து ஈவினிங் Little India போனோம். ஹனிஃபா போகலான்னு தான் சொல்லி நாங்கள் பிளான் பண்ணி போனோம். ஸோ அங்கே அது பார்த்தீங்கன்னா ஜலான் மஸ்ஜித் அப்படிங்கிற ஒரு ஏரியா. அது பெரிய Little India. இதுதான் நம்மளோட பெரிய Little India. ஸோ ரொம்ப வருஷம் கழித்து நாங்கள் போகிறேன்னு சொல்லலாம். என்னென்னா ரொம்ப ஒன் டைம் போயிருக்கேன். பட் வந்து இவ்வளோ ஸ்ட்ரீட்லாம் நான் பார்க்கல அப்போ. அது ஒரு 10 இயர்ஸ் முன்னாடி தான். பட் இப்போ வந்து தான் ரொம்ப பெருசாக எனக்கு தெரிஞ்சிச்சு. அவ்வளோ ஜுவல்லரி ஷாப்ஸ்லாம் இருக்குது. நம்ம ஷாப் வந்து மலபார் கோல்டு இருந்தது. அப்புறம் வந்து ஜோய் ஆலுக்காஸ் இருக்குது. மலபார் கோல்டு 2 பிரான்ச் அங்கே இருந்தது. அப்புறம் நிறைய Little India ஜுவல்லர்ஸ்ன்னு சொல்லிட்டு நிறைய ஜுவல்லர்ஸ் ஷாப் அந்த ஃபுல்லாக அந்த ஸ்ட்ரீட் ஃபுல்லாக அப்படி தான் இருந்தது.
என்ன ஒன்றுனா அங்கே வந்து 7:30க்கு வந்து எல்லா ஷாப்புமே க்ளோஸ் பண்ணிடுறாங்க. ரெஸ்டாரண்ட் மட்டும்தான் 9 o'clock வரையும் ஓப்பனில் இருக்குது. ஸோ வந்து ஷாப்பிங் பண்ணணும், கேஎல் லிட்டில் இந்தியாவில் ஷாப்பிங் பண்ணணும்னா நீங்கள் மார்னிங்கே போகிறது தான் பெஸ்ட்டு. ஈவினிங் வந்து 7:30க்கு எல்லா ஷாப்பும் க்ளோஸ் பண்ணிடுறாங்க. ஸோ அப்படியே சுற்றிட்டு அப்படியே சரி மலபார் கோல்டில் போய் பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்து ரொம்ப கலெக்ஷன்ஸ் ரொம்ப கம்மியாக தான் வச்சுருக்குறாங்க, ரொம்ப கம்மி தான். அங்கே வந்து மலேசியாவில் நீங்கள் நகை வாங்கினா ஜிஎஸ்டி ஃப்ரீங்க. ஆனால் வந்து கிரெடிட் கார்டில் வந்து 3% பிடிச்சிக்கிறாங்க. ஸோ வந்து 7:30 மணி ஆனால் ஷட்டவுன் கம்ப்ளீட்டாக க்ளோஸ் பண்ணிடுறாங்க. சரி வந்து அடுத்த தடவை பார்த்துக்கலான்னு வந்தாச்சு. ஏன்னா வந்து நம்ம வந்து கொஞ்சம் சீக்கிரமே போகணும். நல்ல விஷயந்தான், 7:30 மணிக்கு எல்லா கடையும் க்ளோஸ் பண்ணி எல்லோரும் வீட்டுக்கு போங்க அப்படின்றாங்க. ஸோ வந்து ஷாப்பிங் பண்ணணும்னா நம்ம மார்னிங் தான் நம்ம போகணும். அங்கே மலேசியாவை பொறுத்த வரைக்கும் மார்னிங் ஷாப்பிங் தான் பெஸ்ட்டு. 7:30 மணிக்கு எல்லா கடையும் க்ளோஸ் பண்ணி அவர் மாதிரி ஸ்ட்ரீட்லாம் மாதிரி லைட்லாம் கொஞ்சம் டிம்மாக தான் இருக்கும், மாதிரி இருட்டாக இருக்க மாதிரி தான் இருக்கும். ஸோ அங்கேயே ஒரு ஷாப்பில் ஒரு ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்டு அப்புறம் நாங்களும் கிளம்பி வந்துட்டோம். ஸோ மறுநாள் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஜெண்டிங் வந்து கிளம்பிட்டோம். ஸோ இதுதான் மலபார் கோல்டு. ரெண்டு மலபார் கோல்டு அங்கேயே இருந்தது. அந்த இடத்துட்ட நிறைய ஜுவல்லரி இருந்தது. எம்எஸ் கோல்டு, அப்புறம் லிட்டில் இந்தியா, அந்த பக்கம் ஜோய் ஆலுக்காஸ், அந்த மாதிரி நிறைய இருந்தது. ஸோ வந்து 7:30 மணி ஆனால் எல்லா ஷாப்புமே க்ளோஸ் பண்ணிடுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் மறுநாள் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஜெண்டிங் கிளம்பிட்டோம். மலேசியாவில் எனக்கு பிடிச்சது என்னன்னு சொன்னால் அந்த மாதிரி ரோட் ரைடிங் தாங்க. எனக்கு அந்த ரோடெல்லாம் அவ்வளோ சூப்பராக இருந்தது, நல்லா இருந்தது ரோடெல்லாம். பார்த்தீங்கன்னா இது வந்து மலைக்கு போகிற ரோடு எப்படி இருக்குது பாருங்களேன். இந்த கேஎல் சிட்டி மட்டும்தான் வந்து நிறைய பில்டிங்காக இருக்குது. அதை தாண்டி கொஞ்சம் நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஒரு ஃபுல்லாக மலேசியா ஃபுல்லாகவே மலைகள் தான். எங்கே பார்த்தாலும் இந்த மாதிரி மலைகள் தாங்க. அதிகமாக மலைகள் இருக்கனால தான் அங்கே மழை பெய்யுது. அது நல்லா ஒரு பசுமையாக இருக்குது எல்லா இடமும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு பசுமை. எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த ஜெண்டிங் போகிற வழிகள் பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக இருந்தது. எல்லாமே மலைகள், நல்ல பசுமையாக, அவ்வளோ மரங்கள், எல்லா இடத்தையும் நீட்டாக வச்சுருக்காங்கங்க. டூரிஸ்ட் வரனால அது அவங்க மெயின்டைன் பண்ணுற விதமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ரோடையும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக மெயின்டைன் பண்ணுறாங்க. ஸோ ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இப்போ வந்து நாங்கள் ஜெண்டிங் வந்து கிளம்பி போயிட்டுருக்கோம்.